இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தான் வந்து அந்த இதுகள் பூட்டுறதா இருக்கும் நினைக்கிறேன். இன்ஜின்கள் பூட்டி கடற்கரை. என்னடா மோனதாஸ் தான் மோனதாஸுக்கு 24 வயது. இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு வாரான்.
3000 ரூபாயா?
அப்படியே போடுவேன்.
சரி, ஓகேயா.
என்னென்னா இன்று வரைக்கும் வந்து இது அந்த இறுகாமல் அப்படியே வேலை செய்து இருக்குது. இப்போ அனுசரணை உள்ளே ஏறி பார்ப்போம் என்ன இருக்குதுண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து அந்த கப்பலில் வரலாறு வந்து எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அது வந்து ஃபுல்லாக அரிசியோட வந்து கரைவதுங்கிற கப்பல் உண்டு, ஜோர்தானோட கப்பல்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன காணொலி இன்றைக்கு பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இப்போ நிற்கிற பிரதேசம் வந்து முள்ளிவாய்க்கால். முள்ளிவாய்க்காலில் வந்து 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு இங்கே வந்து எஞ்சியுள்ள வாகனங்கள், அதாவது யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இன்று வரைக்கும் சிதைவுறாமல் இந்த இடத்துல நிற்கிது. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, இப்படி காணொலியை தொடரலாம். காணொலிக்கு போகிறது முதல்ல சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்கோ. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்கள் காணொலி உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷனை. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். என்னென்ன வாகனங்கள் நிற்குதுன்றதை இப்படியே தொடர்ந்து பார்ப்போம்.
இந்த கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு பொன்னி அரிசியோட வந்தது நாட்டுக்கு. நாட்டுக்கு வந்தாண்டு கரையோதிங்கன்னு சொல்லப்படுது. உண்மையான வரலாறு தெரியவில்லை. அது மட்டும் இல்லை, இந்த காணொலியை ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்க. 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு இன்று வரைக்கும் அழியா சின்னமாக இருக்கிற எங்கள்ட இதில் இருக்க வாகனங்கள் கணக்கா இங்கே உப்பவும் அழியாமல் அப்படி நினைவு சின்னமாக இருக்குது. அதைத்தான் நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து அந்த கப்பலில் வரலாறு வந்து எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அது வந்து ஃபுல்லாகவே அழிஞ்சிருக்கு. சிங்களத்தில் இருக்குது, சிங்களம் வாசிக்க தெரியாது எனக்கு. ஆனால் தமிழில் இருக்குது, அதுவும் வந்து சிதைவிட்டு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாரா 3 கப்பலாம் இதுக்கு பேர் வந்து. இது 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி ஜோர்தான் நாட்டிலிருந்து சொந்தமான இந்த கப்பல் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்திலிருந்து தென்னாப்பிரிக்கா நாட்டுக்கு சென்றிருந்த வேளையில் இயந்திர கோளாறு காரணமாக ஆழ்கடல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேளைகளில் அதுக்கு கொஞ்சம் அழிஞ்சு கிடக்குது. இந்த இது கைது செய்யப்பட்டு பின்னர் வந்து கடற்புலிகளின் பயிற்சிகளுக்காக மற்றும் இலங்கை இராணுவத்தை இலங்கை கடற்படையினர் மீதான தாக்குதலுக்கு இதை பயன்படுத்தி உள்ளதாக 2009ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 14ஆம் தேதி இலங்கை இராணுவத்தினால் மீட்கப்பட்டு கைப்பற்றப்பட்டதாம். அண்ட் அதுக்கு கீழே இருக்கிற எல்லாம் இதில் அழிஞ்சு கிடக்கு. இது வந்து வரலாறு இதில் எழுதி கிடக்கிறது தான் வாச்சினான், உண்மை எனக்கு தெரியாது.
அது முல்லைத்தீவு கடல் கரையோட நிற்கிறோம். இது எங்கே விடத்தை நிற்கிறோம்னு சொன்னால், வடக்கிலேயும் தெற்கிலேயும் இருந்த வந்த இராணுவம் வந்து கைகோர்த்து இதில் வந்து யுத்தத்தை நிறைவு செய்த இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த இடம் வந்து ஒரு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இராணுவத்தை பொறுத்தளவிலையும் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். எங்களை பொறுத்த தமிழர்களாகிய எங்களை பொறுத்தளவிலையும் இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். ஏன் நான் இதை முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இதில் வந்து நாங்கள் எங்களோட உயிர்களை அர்ப்பணிச்சிருக்கிறோம். எங்களோட மக்கள்கிட்ட எங்களோட சக உறுப்பினர்கள உயிர்களை நாங்கள் இந்த இடத்துல அர்ப்பணிச்சிருக்கிறோம். அதை விட இன்னொரு முக்கியமானது இந்த இதில் தெரியும் உங்களுக்கு, ஜோர்தானிலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பல், அவ வந்து சரக்கு கப்பல் ஒன்று கடலில் வந்து பழுதாகின நிலையில் இந்த இடத்துல வந்து தரை தட்டி நின்றது. இங்கே வந்த கப்பலில் வந்த அந்த மாலுமிகள் என்று சொல்லுவாங்களே, அவங்கள அந்த கப்பல் ஓட்டிகளை வந்து இந்த இங்கே எங்களோட தமிழர்களால் வந்து அவங்கள வந்து கையேற்றப்பட்டு அவர்களுக்கான பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு அவர்களை மீண்டும் அந்த நாட்டுக்கு அழைத்து அனுப்பி வைத்ததுன்றது மிகவும் ஒரு சிறப்பான விடயம். இந்த கப்பல் வந்து 2006ஆம் ஆண்டு இந்த கரையில் வந்தது. இந்த கரையில் வந்த பிறகு இந்த இடத்தை பாருங்கள். இப்போ முதல் அந்த கப்பலை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மிகவும் அழகான ஒரு கப்பல். பிறகு அது காலப்போக்கில் கடல்லையே ஒரு இடத்துலையே நின்றதால் அது பழுதடைந்து அது பாகங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு அது இப்போ என்ன நிலையில் இருக்குன்றே எங்களுக்கு தெரியாது. இப்போ உள்ளுக்கு இறங்கி பார்த்தா தான் தெரியும் அது எப்படி இருக்குதாண்டு. அப்படியான ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த மண்ணும் இந்த கடலும் வந்து சிவந்த மண் என்று சொல்லலாம். இந்த இடத்த சிவந்த மண் ஏனென்றால் அவ்வளோ குருதிகளும் வந்து அவ்வளோ உடல்களையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல இழந்திருக்கிறோம். இப்படியான ஒரு இடத்துல நிற்கிறோம். தொடர்ந்து எங்களோட காணொளிகளை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக இந்த இடம் வந்து உங்களுக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையான்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. ஏனெண்டா இந்த வன்னி, யாழ்ப்பாணம், வன்னி, மன்னார் இருந்த எங்களோட மக்கள் இந்த இதை கடந்து தான் எல்லாருமே போனீங்க. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். எப்போ கடந்து நாங்கள் எப்படி கடந்து நாங்கள்ன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நான் சொல்ல தேவையில்லை. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். இங்கே என்னென்ன பொருள் இருக்குன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
என்னண்டா பாரதி அண்ணா, இது நீங்கள் கடைசி இறுதி யுத்தத்தில் இங்கே நின்றால் இதுகள் வந்து கப்பலில் பாகங்களா இல்லாட்டி வேறு வாகனங்களில் பாகங்களா?
இதெல்லாம் வந்து கப்பலின் பாகங்கள்.
இந்த கப்பலில் பாகங்கள்,
இந்த கப்பலின் பாகம் இதெல்லாம் ஒரு மெயினான இந்த கப்பலுக்குரிய மெயினான பாகங்கள்.
ஓகே.
இதெல்லாம் வந்து கலாட்டி கரையில் கொண்டு போட்டிருக்கணும்.
ஓ, அது மட்டும் இல்லை, இந்த இதில் வந்து அந்த ரோலர்ன்னு சொல்கிற அந்த அதுக்குள்ளே இருக்க நங்குரங்களை கடல் ஆழத்துலேருந்து மேலே எடுக்கிறதும் இப்போ இந்த கீழே ரக்கிறதுக்கும் இது வந்து பயன்படுத்துறது. இதை பார்த்தாலே தெரியும் அந்த வடிவமைப்பு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் பெரிய பெரிய இரும்புகள் இருக்குது. அதுகள்
எல்லாம் வந்து இந்த கப்பலுக்குரிய பெரிய பெரிய பாகங்கள் தான்.
பாகங்கள். ஓகே.
அதுதான் இந்த இதில் இருக்கிற பெரிய கிடங்கெல்லாம் ஒரு கிவிட் தாக்குதல் அல்லது ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு தாக்குதலில் காயமடைந்த இடங்கள். இதை ஃபுல்லாக பாருங்க.
இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த அந்த கேபிள் ஓடி நடந்தான் இந்த இது.
அதோட இங்கால பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த கப்பலில் பாகங்கள், இப்போ எஞ்சி இருக்கிற பாகங்கள். அப்படியே இங்கால ஓ, தொடர்ந்து போவோம்.
தொடர்ந்து போவோம். அங்கால வந்து ஒரு இராணுவத்தின் ஒரு இராணுவம் பயன்படுத்துகின்ற ஒரு யுத்தத்துக்கு பயன்படுத்துகின்ற ஒரு வாகனம். அது நாங்கள் பொதுவாக இப்போ எல்லாரும் பயன்படுத்துகிறத பவல் என்று சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த பவல் தான் அது இப்போ சேதமடைஞ்சிருக்குது. இது வந்து எப்படி சேதமடைஞ்சிருக்கலாம்டா, ஒன்றும் புலிகளால் வந்து தாக்கப்பட்டு சேதமடைஞ்சிருக்கலாம், அழிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது.
அழிக்கப்பட்டிருக்கலாம்,
இதெல்லாம் இன்ஜினுக்கு வர்ற பொருட்களான்னு நான் சந்தேகிக்கிறேன்.
கப்பலில் இன்ஜினுக்கு வர இது
கப்பல் இந்த பொருட்கள் இதெல்லாம். இதெல்லாம் கப்பல் இந்த பொருட்கள்.
கப்பல்ட இன்ஜினுக்குள்ள வர பொருட்களாம். எனக்கு வடிவாக தெரியாது இதுக்கு, அதான் எங்களும் தெரியாது, சொல்கிறோம்.
கப்பலை பற்றியே
தெரியாது. அது மட்டும் இல்லை, இஞ்சால பாருங்கோ, இஞ்சாலேயும் அதே மாதிரி பெரிய இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோ வரும் ஒன்று.
அதை விட கூட தான்.
ஓ, 500 கிலோ கூட வரும். ஆனால் கடற்கரையில் இருந்தும் கூட இந்த ஆகா சிதவுற்றையில் இன்னும் சிதறாமல் அப்படி இருக்குது. அதோட இங்கால பாருங்கோ ஒரு
இதுக்குள்ள ஒன்று புதஞ்சு கிடக்கு பாருங்க மண்ணுக்கு.
ஓ, அதோட இங்கே பாருங்கோ, இதில் அப்படியே வெறும் இரும்பு வார்ப்பு. இது அந்த பெயின் கூட இன்னும் போயில அப்படியே. ஓ, தனி இரும்பு அப்படியே கிட்டத்தட்ட தனி இரும்பு. இதே இப்போ கிட்டத்தட்ட ஒரு பார்த்தா ஒரு டன்னுக்கு கூட தான் வரும் நினைக்கிறேன். ஓ, ஒரு டன்னுக்கு கூட வரும். அதே மாதிரி தான் இந்தியாவில் இருக்கிறத பாருங்க. இதுவும் வந்து அந்த ரோலர், அதாவது கேபிள்கள் வந்து உருள்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஓ அதுகள் ரக்கி ஏற்றுறதுக்கு.
இதுகள் தான்
அது மட்டும் இல்லை,
தொடர்ந்து பார்ப்போம் நான் நீங்கள் தாங்கி
இப்படியே ஸ்கிப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கோம். மிச்சம் என்னென்ன இப்போ வரைக்கும் அழிவிடாமல் இருக்குன்ற காட்டுறோம். இதை பாருங்க, இதுக்குள்ள இப்போ மண்ணுக்குள்ளே இதை புதை விட்டுட்டு அதோட இஞ்சாலேயும் ஒரு இரும்பு இருக்குது. இதுவும் வந்து புதை விட்டுட்டு அப்படியே. இது வந்து பவல் வாகனமாக. இது வந்து இதுன்ற எல்லாமே சிதவுட்ட நிலையில் அப்படியே இருக்குது.
இங்கே இருக்கு.
இது வந்து இன்ஜின் அப்படியே இருக்குது பாருங்க. ஆனால் இன்ஜின் மேலே அந்த அலுமினிய கேஸ் இல்லை, அந்த ஏறி இறங்குற நொசல்கள் அப்படியே இருக்குது. இங்கே முன்னுக்கு அந்த ரேடியேட்டர் ஃபேனுகள் வேலை செய்கிறது அதுவும் இருக்குது.
ஆனா இன்னொரு சிறப்பு இதுல என்னன்னா, இந்த கண்ணாடி வந்து ரவுண்ட்ஸோ அல்லது ஏதோ ஒன்று பட்டு பீசுல பட்டு தாக்காத அளவுக்கு தான் இந்த கண்ணாடி இருக்கு பாருங்க.
கொஞ்சம் இது வச்சிருக்காங்க.
எத்தனை
எத்தனை அடுக்குல இருக்குண்டு
இந்த அதோட இந்த பவலை பாருங்க, இப்போ வந்து இந்த பெயின் போகாமல் கரல் கட்டாமல் இருக்குது. அவ்வளோதுக்கு வந்து இதுக்கு ஸ்ட்ராங்காக செய்திருக்க மற்ற இந்த பழைய இரும்பு இல்லை. அதோட இந்த கண்ணாடியை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 லேயரில் இது இந்த கண்ணாடி வந்து இருக்குது. ஏன்னா புல்லட் ப்ரூஃப், அதாவது புல்லட்டுகள் துளைக்காத மாதிரி இது இந்த இது இருக்குது. உள்ளே ஏறி பார்ப்போம் என்ன இருக்குதுண்டு.
உள்ள ஃபுல்லாகவே இரும்பு தான். தான் உள்ள ஃபுல்லாகவே இரும்பு. ஒரு ஸ்டேரிங், ஒரு அக்சிலேட்டர் இருக்குது, கியர் பாக்ஸ் இங்கே இருக்குது. ஆனால் இது இல்லை. ஓ, பிரேக் இல்லை இதுக்கு.
பங்கடா இருக்கு. குட்டி தான் அப்ப.
ஓ, பிரேக் இல்லை. இது எல்லாமே இப்போ உள்ளே வந்து சிதவிட்டு இருக்குது. இந்த கரையில் பாருங்க, மரத்தால் அடிச்சு கிடக்குது. அதே மாதிரி அங்கால பக்கம் மரம் இல்லை. இது ஃபுல்லாகவே வந்து சேதமுட்டு இருக்குது. ஒரு கொஞ்சம் ஒரு இன்ஜின் பாகங்கள்லாம் இருக்குது இன்னும். அப்படியே இப்போ கடற்கரைக்கு திருப்பி போகிறோம். கடற்கரையிலையும் வந்து இன்னும் கொஞ்சம் பாகங்கள் இந்தியா கரை இருக்குது. இந்த கரையிலையும் கொஞ்சம் பாகங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்தியால கரையிலையும் கொஞ்சம் பாகங்கள் இருக்குது. போய் பார்ப்போம் என்னென்ன பாகங்கள் இருக்குன்னு சொல்லி. 2006ஆண்டா இப்போ கிட்டத்தட்ட வார வருஷம், அதாவது 2026ஆண்டா 20 வருஷங்கள் இந்த கப்பலில் பாகங்கள் இருக்குது. அது இங்கே பாருங்க, இதில் ஒரு இரும்பு அப்படியே ஒரு என்னென்னு சொல்கிறது, அந்த சாமான்கள் ஏற்றி இறக்குறதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அமைப்பை பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. கிட்டத்தட்ட இது மட்டுமே ஒரு 2 டன் 3 டன்னுக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தாலே ஃபுல்லாக அவ்வளோ இது ஃபுல்லாக இருக்குது. இதுகள் இன்னுமே இங்கே கிடக்குது, பாதுகாப்பாக கிடக்குது, வெளியில் ஒன்றும் கொண்டு செல்லப்படாமல்.
சுற்றி காட்டுறேன்.
என்னென்னா இண்டு வரைக்கும் வந்து இது அந்த இறுகாமல் அப்படியே வேலை செய்து இருக்குது. இப்போ அனுசரண சுத்த தான் இன்னைக்கே தெரியும். ஓ, இது என்ன ரேடியேட்டர் பெல்ட் சுற்றுற ஃபேன், இன்ஜின் கூலர்.
நான் சொன்னேன் டீசல் விட்டா ஓடுமே.
ஓ, இது வந்து இரும்பு இல்லை, இதுக்கு வந்து டயர் வந்து இது வந்து பாருங்க, டயரால் தான் இந்த வாகனம் ஓடி இருக்குது.
புல்லட் ப்ரூஃப் மாதிரி தானே இருக்கும் பேர்.
ஓ, ரெண்டு டயர் போட்டு கிடக்கு, பின்னுக்கு ரெண்டு.
இது கண்ணு டயர்ரா, அந்த டயர்ரா, காத்தடிக்கிற டயர் இல்ல.
ஆ ஆ, இது டியூப் இல்லாத தனி டயர். ஆ, ஓகே ஓகே.
யாரும் பவலை உள்ளுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. வாழ்க்கை வந்து உள்ளுக்கு ஏறுறதுக்கோ இல்லை இதுக்கு எதுக்குமோ அனுமதிக்காது. இப்போ பாருங்க இப்படி உள்ளுக்கு வடிவம் இருக்காது.
அப்போ இதுக்கு மேலுக்கெல்லாம் மூடி இருந்திருக்குமோ?
மூடி, ஓ மூடி, எல்லாம் மூடி, எல்லாம் அறுத்துட்டாங்க.
மூடியில் அறுத்துட்டாங்க.
ஆ, ஓகே ஓகே.
இந்த பக்கம் டயரை கொண்டு போயிட்டாங்க.
ஓ, இங்கே பக்கம் தான் டயர் இருக்குது. கல் டயர் என்ன, அந்த டியூப்போட வர டயர் இல்லை.
இது தனி டயர், உள்ள தனி இது டயர் வேறு.
ஓ, தனி டயர். ஓ, அதே மாதிரி இங்கே பாருங்க, வில்லு தகடெல்லாம் அப்படியே இருக்குது இப்போவும். பட் இதுக்கு பின்னுக்கு
கொண்டு வரக்கூடாது அதை வெளியே டயரை
ஓ,
3000 ரூபாயா?
அதே அப்படியே போடுவேன்.
சரி, ஓகே. உறவுகளே, நாங்கள் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது கடைசியாக யுத்தம் நடந்த இடம் உங்களுக்கு தெரியும். வடக்கிலேயும் தெற்கிலேயும் இருந்து வந்த இராணுவம் வந்து தாங்கள் வென்றுட்டோம், இந்த இடத்துல வந்தால் நாங்கள் வெற்றியை கொண்டாடின இடம்ன்றது இந்த இடம்தான். இதில் வந்து இராணுவ உபகரணங்கள் கூட கிடக்குது. அது வந்து இராணுவத்தின் வாகனங்கள், மிக பெருமதி வாய்ந்த வாகனங்கள் இடத்துல சிலது கிடக்குது. அதை விட கப்பலுக்குரிய பார்ட்ஸுகளும் இதில் நிறைய கிடக்குது. அது எங்களுக்கு என்ன வேண்டே தெரியாது, பார்த்த இடத்துல எங்களுக்கு தெரியும். இந்த இதில் நிற்கிறது பவல் தான். இது வந்து ஒரு இராணுவத்தின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சில தாக்குதல்களுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வாகனம். இந்த வாகனத்தை வந்து பெருமதி வாய்ந்த இராணுவத்தை பொறுத்தளவில் இது ஒரு பெருமதி வாய்ந்தது. இன்றைக்கு வந்து இது அழிவடைந்து நிற்கிறது. ஆனால் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிச்சதில் இருந்து இன்று வரைக்கும் இந்த வாகனம் இதில் நிற்குது. இப்பயும் வந்து அதே பவரில் அதே இதில் நிற்குதுண்டா பாருங்க. நாங்கள் அடித்தா கூட அதே இதில் இருக்குது. அந்த இரும்புன்ற தன்மையை சொல்கிறேன் நான்.
ஒரு கிளையாமல் இருக்குது.
உருக்குலையாமல் இருக்குது. கண்ணாடி எல்லாம் வந்து மிகவும் ஒரு கனமான கண்ணாடி. அந்த டிரைவர் வந்து பார்க்குறதுக்கான, ஓட்டுறவர் வந்து அதை பார்க்குறதுக்கான கண்ணாடி ரவைகள் துளைக்காத அளவுக்கு இருக்குது. நாங்கள் பவல் போகுதுன்ற எட்டத்தில் பார்த்துருக்கிறோமே தவிர கிட்ட நின்று பார்த்தோ அல்ல தொட்டு பார்த்ததுக்கோ வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ பார்க்குறோம். தொடர்ந்து பாருங்கள், இன்னும் நிறைய கிடக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருள் இந்த இடத்துல கிடக்குதுன்றது.
ஓ, என்னென்னா ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள் காணொலியை ஃபுல்லாக. அப்போ தான் தெரியும் இங்கே என்னென்ன இன்று வரைக்கும் இருக்குன்னு சொல்லி. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகும் இன்று வரைக்கும் அப்படியே இதில் வெளியேற்றப்படாமல் அப்படி இருக்கிற பகுதிகள். இப்படி காணொலியை திறந்து பார்ப்போம். என்னடா மோனதாஸ் தான் மோனதாஸுக்கு 24 வயது. இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு வாரான்.
23 ரூபா எனக்கு.
24 வயது ஏன் போய் சொல்கிறேன்?
23 ரூபா 2001 ரூபா பிறந்த நாள்.
இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு வாரான். அதுக்கு முண்டைக்கு ஒரு அண்ணாவை நாங்கள் வீடியோ எடுக்க வந்த இடத்துல இந்த இடத்துக்கு இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இல்லாட்டி எப்போ இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்னு தெரியாது. ஏற்கனவே மியான்மரில் இந்த கப்பலுக்கும் இவரை கூட்டிக் கொண்டு வரையில. அது நான் வேறு ரெண்டு ஃப்ரெண்டோட வந்து நான் விஜயன் ஆண்டு சொல்லி அவரோட வந்து நான். இப்போ பாருங்க, அங்கால ஒரு கப்பல் ஒன்று இருக்குது, பார்ப்போம் போய். ஓ, என்னெண்டா எனக்கு இது என்னென்னு தெரியாது. நான் கப்பலை நினைச்சினான். ஆனால் வந்து எங்கள்கிட்ட பாரதி என்ன சொன்னால் இது வந்து டொக்காம். டொக்கண்டா என்ன அர்த்தம்ன்றாலும் கடலில் இருக்க, அதாவது பெரிய கப்பல் வந்து கரைக்கு வராதானே, அதால் வந்து அதில் இருந்து இங்கே கொண்டு வர்றது, கரைக்கு கொண்டு வர்றதுக்கு இதை பயன்படுத்த இது வந்து டொக்குன்னு சொல்கிறதாம். இதை பாருங்கோ, இது வந்து எப்படி சிதவிட்டு இருக்குன்னு சொல்லி இது ஃபுல்லாக வந்து சிதவிட்டு இருக்குது.
செட்டப் தான் செய்திருக்கான் அப்படின்னு
மறக்காமல் காணொலியை பார்த்துக்கொண்டு இருக்க உறவுகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு உங்களோட ஆதரவை தாங்க. இப்படி காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் இன்னும் காணொலியில் போட்டு கொண்டிருப்போம். இப்படியே தொடர்ந்து பாருங்க காணொலியை.
இதை பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எப்படி நடந்திருக்கன்றது.
இதெல்லாம் இந்த யுத்தத்தின் செல் தாக்குதலால் தான் சிதவிட்டு இருக்குது. ஓகே, இதெல்லாம் யுத்தத்தின் செல் தாக்குதலால் சிதவிட்டு இருக்குது பாரதி என்ன எனக்கு வடியாக சொன்னவர். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் சீட்டும் இருக்குது. சிலோட பிறகு கொண்டு வந்து போடப்பட்டதோ ஒன்று எனக்கு வடியாக தெரியாது. இதுக்கு இங்கே இதெல்லாம் பாருங்கள், இதுக்கெல்லாம் செல் விழுந்து அப்படியே அதெல்லாம் கிழிஞ்சி இருக்குது. அதான் இது என்ன ரீசன். மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இந்த முன்பக்கம் பாருங்கள், இந்த பெயின் கூட போகலை. இப்போ வந்து சாதாரணமாகவே ஒரு மோட்டார் சைக்கிள் கூட ஒருக்கா கடற்கரையை கொண்டு போனோம்னா கரை கட்டிடும். ஆனால் இது வந்து இன்று வரைக்கும் கரை கட்டாமல் அதே பெயிண்டிங்கோட இருக்குன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பவராக பெயிண்ட் கொடுத்து கிடக்குன்றதுக்கு பெயிண்டிங், அதாவது இந்த இரும்பு கரை கட்டாததுன்னு சொல்லி. அது மட்டும் இந்த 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 இரும்பும் வந்து நல்ல கலப்பில்லாத இரும்பாக இருந்திருக்கும். இது கிட்டத்தட்ட இதுன்ற வெயிட்டே எப்படியும் ஒரு 50 டன் அப்படி வரும் நினைக்கிறேன் ஃபுல்லாகவே.
இப்போ மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பாருங்க, பின்னுக்கு அந்த இது கயிறு போட்டு கட்டுற இடம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தான் வந்து அந்த இதுகள் பூட்டுறதா இருக்கும் நினைக்கிறேன். இன்ஜின்கள் பூட்டி கடற்கரை கொண்டு வர நினைக்கிறேன். ஆனால் பாரதி, ஆனால் இது கடலுக்கு மிதக்கம் நினைக்கிறீங்களோ? இந்த ஒரு வெயிட் கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு 50 டன் தொடக்கம் 100 டன்னுக்கு வரும் நினைக்கிறேன்.
இது நார்மலாக மிதந்து வரும் கடல்ல. இது வந்து நார்மலாக மிதந்து வரும். இது வந்து ஒரு இதுவும் இல்லை.
ஓகே Okay okay. அப்படி இது இப்போ நான் ஏறி பார்ப்போம், மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. இது வந்து இதுக்குள்ள சாமான்களோட தான் கரைக்கு வரும், இல்லாட்டி இது கடலுக்கே நிற்கும் மேம். இது எங்கண்ட கார்னர் ஊர்காத்துறை பாலங்களில் நிற்கிற கிட்டத்தட்ட நாங்கள் இதை பாதைன்னு சொல்லுவோம், அந்த அமைப்பில் இருக்குது. அம்மா அதில் ஆனால் ஒரு ஆட்டம் கூட இல்லை. ஓ பாப்போம், மேலால் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கண்டு. இது இப்போ மேலே ஏறியாச்சு. இங்கே இது நீளத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 அடி தொடக்கம் 50 அடி நீளம் வரும். வடிவா எனக்கு தெரியாத சொல்ல இல்லாது. இது வந்து 10 அடி என்று பார்த்தாலும், இதோட வந்து 10 அடி என்று பார்த்தாலும் இங்கே ஒரு 50 அடி நீளம் வரும் நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே சாமானோட தான் வரும், கரைக்கு வர்றாண்டா. மோனா சேர போகிறான் ஏறு. இது வந்து இந்த கயிறு போட்டு கட்டி விடுறேன்னு நினைக்கிறேன், அந்த கடலுக்கு திரும்பி போகாமல் இருக்கிறதுக்கு.
டைட்டானிக்.
முடிஞ்ச அளவு இந்த கரையால் போய் நான் நடந்து காட்டுறேன். இது எல்லாமே வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்குது. அடி வந்து தண்ணியில் நின்று உக்கி இருக்கும். தண்ணி இல்லாமல் இருந்தால் அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, தண்ணி நின்று தான் இது அநேகமாக கரை கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து போக இல்லாத நடந்து போக முடியாது கிடக்குது. ஓ, இது மட்டுமே இந்த இதில் இருக்கிற இந்த கை காட்டுற இந்த ஓட்டியோட இருக்கிற மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கிட்ட வரும் நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட் அது. காணொலி பார்த்துருப்பீங்கள். முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணி ஒரு ஆதரவை தாங்கோ. இப்படியே வந்து காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.